திடீரென உடல் எடை கூடிய விஜய். நேற்றிலிருந்து இந்த காணொளி சமூக வலைத்தளங்கள்ல அதிகமாக பகிரப்பட்டு கொண்டிருக்கு. உடல் எடை கூடியதன் பின்னணியில் ஏதேனும் காரணம் இருக்கு அப்படின்னு சமூக வலைத்தளங்கள்ல பேசப்பட்டுட்டு இருக்கு. அதை தாண்டி உண்மையான பின்னணி காரணம் என்ன அப்படிங்கறத தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். விஜய் தற்போது h.vinoth இயக்கத்துல thalapathy sixty nine திரைப்படத்துல நடிச்சிட்டு இருக்காரு. இதை தொடர்ந்து விஜயினுடைய லேட்டஸ்ட் லுக்கை பார்த்து ரசிகர்கள் பல கேள்விகளை கேட்டுட்டு இருக்காங்க. thalapathy sixty nine திரைப்படம் தான் விஜயினுடைய கடைசி படமாக இருக்கும். அதன் பிறகு நடிப்பிலிருந்து விலகி அரசியல்ல களமிறங்க போறார். இது ரசிகர்களுக்கும் திரை பிரபலங்களுக்கும் வருத்தமான செய்தியா இருந்தாலும் விஜய் தன்னுடைய முடிவுல உறுதியாகவே இருக்காரு. ஒரு பக்கம் நடிப்பு, மறுபக்கம் அரசியல் வேலைகள் அப்படின்னு ரொம்ப பிஸியா இருக்கக்கூடிய விஜய் சமீபத்துல வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்கியிருக்கார். அப்போது எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் இணையதளத்துல வைரல் ஆகிட்டு இருக்கு. அந்த புகைப்படங்கள்ல விஜயை பார்த்த ரசிகர்கள் சற்று ஷாக் ஆனாங்க அப்படின்னு சொல்லலாம். எப்பயும் ஸ்லிம்மா ஃபிட்டா இருக்கக்கூடிய விஜய் அந்த புகைப்படங்கள்ல உடல் எடை கூடி காணப்பட்டார். இதை பார்த்த ரசிகர்கள் விஜய் திடீரென உடல் எடை கூடியதற்கு என்ன காரணம் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. ஆனா அதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது h.vinoth இயக்கத்துல விஜய் நடிச்சுக்கிட்டு இருக்க திரைப்படத்துல விஜய் ஐம்பத்தைந்து வயது நபராக ஒரு கதாபாத்திரத்துல நடிக்க போறாராம். அந்த கதாபாத்திரத்துக்காகத்தான் விஜய் உடல் எடை கூடியிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் இது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல் எதுவும் வரல அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. இந்த படத்தினுடைய அறிவிப்பின் போதே thalapathy sixty nine திரைப்படத்தில் விஜய் ஓல்டு கெட்டப்ல ஒரு ரோல்ல நடிப்பதா சொல்லப்பட்டது. ஒருவேளை அதற்காகத்தான் விஜய் தற்போது வெயிட் ஏற்றி இருப்பாரோ அப்படிங்கிற சந்தேகம் ரசிகர்களுக்கு வந்திருக்கு. இந்த நிலையில தற்போது thalapathy sixty nine திரைப்படத்தினுடைய படப்பிடிப்பு விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. அடுத்த ஆண்டு ஏப்ரல் மாதத்திற்குள்ள இந்த படத்தினுடைய ஒட்டுமொத்த படப்பிடிப்பும் முடிவடையும் அப்படின்னே சொல்லப்படுது. அதன் பிறகு அக்டோபர் மாதம் இந்த படம் வெளியாகும் அப்படின்னு தெரிவிக்கப்படுது. இந்த அறிவிப்பு ஏற்கனவே அதிகாரப்பூர்வமாக வெளியான நிலையில அநேகமாக தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு விஜயினுடைய கடைசி திரைப்படம் வெளியாகும். ஒரு பக்கம் விஜய் h.vinoth combo இணைஞ்சிருப்பது ரசிகர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுத்தாலும் மறுபக்கம் இதுதான் விஜய் நடிக்கிற கடைசி படம் அப்படின்னு நினைக்கும் போது அவங்களால இதை தாங்கிக்கவே முடியல. அவங்கள பொறுத்தவரை விஜய் அரசியலுக்கு வந்தாலும் தொடர்ந்து படங்கள்ல நடிக்கணும் அப்படின்னு தான் சொல்றாங்க. ஆனா விஜய் எதிர்காலத்துல தன்னுடைய முடிவை மாற்றுவாரா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியும் இருக்கு. தொடர்ந்து ரசிகர்கள் அவருடைய படத்துக்காகவும் அரசியல்ல அவர் எப்ப களத்துக்கு வருவாரு அப்படிங்கிறதுக்காகவும் எதிர்பார்த்து காத்திருப்பதையும் பார்க்க முடியுது.